கார்த்திக் ராஜாங்க பேர். இவர் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாருங்க. 26/09/1993 8:23க்கு பிறந்திருக்காரு. இவர் வந்து திருச்செங்கோடுங்க பிறப்பு. சந்திரப்பூரில் ஒரு பவர் இதில் ஒரு 55,000 ரூபா ஒர்க் பண்ண சேலரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கல்யாணம் முடித்தா சந்திரப்பூர் தான் போகணும். இவங்களுக்கு ராகு கேது பரிகார செவ்வாயும் இருக்குங்க. ஜாதக கட்டம் பாருங்கள். ராகு கேதுவும் இருக்குது, பரிகார செவ்வாயும் இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு தோட்டம் ஒரு 4 ஏக்கரா இருக்குதுங்க. பாருங்க, துலாம் லக்கணம், ராசி மகர ராசி, திருவோணம் பாதம். தேதி வந்து 26/9/1993 8:23 AM. பிறந்த இடம் திருச்செங்கோடு. புரட்டாசி 10ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவங்களுக்கு சேலரி 55,000 ரூபா. பருத்திப்பள்ளி அண்ணன் மாதிரி தாங்க குலதெய்வம். ஊர் பச்சானூருங்க. இவர் சஞ்சய் ஆலோஸ் அந்த ஒரு கம்பெனியில் அக்கா ஒன்று திருமணமானவருங்க. இருப்பிடம் புதுப்பாளையம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் போடுற உடனுக்குடன் ஜாதகம் வரும். அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.